வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுத் கொரியாவில் ஒரு பெண் வந்து வெஜிடேரியனாக வாழ்வது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்ட ஒரு பதிவு வந்து வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்ன பதிவு, அது குறித்த செய்திகள் என்ன அப்படிங்கிறத தான் விரிவாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சவுத் கொரியாவில் படிக்கிறதுக்காக போயிருக்காங்க போல இருக்கு குஷி அப்படின்னு ஒரு வடநாட்டு பெண். அந்த பெண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சவுத் கொரியாவில் ஒரு வெஜிடேரியனாக நான் வாழ்வது மிக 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 கஷ்டமாக இருக்கிறது எனக்கு. நான் வந்து போர்க்கு இல்லை பீஃபு, அதாவது பன்னிக்கறி இல்லை மாட்டுக்கறி சாப்பிட முடியாது. ஏனென்றால் நான் சார்ந்து இருக்கும் மதம் அப்படிப்பட்டது. அதனால் அந்த மதத்தின் காரணமாக நான் சாப்பிட முடியாது. சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு சிக்கன் கொடுத்ததே கிடையாது. அதனால் புதுசாக சாப்பிட முடியல. முட்டை அப்பப்போ சாப்பிடுவேன், ஆனாலும் அந்த வெறும் முட்டை வந்து எல்லா நாளும் சாப்பிட முடியல எனக்கு. அப்போ நான் இங்கே எப்படி தான் உயிர் வாழ்வது? சவுத் கொரியாவில் வெஜிடேரியன் சாப்பிட்டு கொண்டு உயிர் வாழ்வது மிகவும் கடினமாக இருக்கிறது அப்படின்னு அவங்க போட்டிருந்தாங்க. சரி, அப்போ சவுத் கொரியாவில் வெஜிடேரியன் உணவே கிடையாதா அப்படின்ற எனக்கு டவுட் வந்துச்சு. ஏன்னா நமக்கு தான் ஒரு பொது புத்தி இருக்குல்ல. சைனாக்காரன்னா மொத்தமாகவே எல்லாருமே சைனாக்காரன் தானே. அது கொரியாவாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் கிழக்க இருக்கிற எல்லாருமே சைனாக்காரன் அப்படின்னு சொல்லி சப்பமுக்கு அப்படின்னு சொல்லி தானே நம்ம ஆளுங்க பேசி பழகிட்டோம். அதனால அந்த பொது புத்தியிலிருந்து பார்க்க போனால் சீனர்கள் ஈசல், பல்லி, பாம்பு எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்படி எல்லா வகையான உணவும் சாப்பிடுவதன் காரணமாக நமக்கு அங்கே சைவ உணவே சாப்பிட மாட்டாங்க போல அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்கு. அந்த தோற்றம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு சரி கொரியால என்னெல்லாம் உணவுகள் இருக்கு அப்படின்னு தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா ஏகப்பட்டது இருக்குதுங்க. பூடே ஜிஜே அப்படின்னு ஒரு உணவான். அப்புறம் ஜப்சே நூடுல்ஸ்னு ஒன்று இருக்குதான். அப்புறம் டோஃபு கிம்பக் அப்படின்னு சொல்லி ஒரு உணவு, கிம்ச்சி டம்ப்ளிங்னு ஒன்று இருக்குதான். அப்புறம் கிம்ச்சி ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று இருக்கான். அப்புறம் கிமாரி ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று இருக்கான். ஃப்ரைடு சீ வீடு, கடல் பாசியை போட்டு வறுத்து ஏதோ ஒன்று பண்ணுவாங்களாம். நூடுல்ஸில் ஸ்ப்ரிங் ரோல் ஒன்று இருக்குதான். ஃப்ரைடு எனோக்கி மஷ்ரூம்னு ஒன்று இருக்குது. ரோஸ் ரபோக்கி அப்படின்னு ஒரு உணவு இருக்குதான். இப்படி அங்கே உள்ள சைனீஸ்லேயே, அதாவது கொரியன்லேயே இருக்கக்கூடிய பல்வேறு வெஜிடேரியன் ஃபுட், இது எல்லாமே பியோர் வெஜிடேரியன் நான் சொன்னது. இன்னும் தேடினா நிறைய இருக்கும் போல இருக்கு. ஆக வெஜிடேரியன் உணவுன்றதெல்லாம் கிடைக்காதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது, கிடைக்கும். நீங்கள் கேட்குற குறிப்பிட்ட வெஜிடபிள்ஸ் தான் வேணால் கிடைக்காம இருக்கும், அதுதான் பிரச்சனை. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, be a Roman when in Rome அப்படிம்பாங்க. ரோம் நகரத்தில் இருக்கும்போது ஒரு ரோமானியனாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எந்த ஊருக்கு போறீங்களோ அந்த ஊரை சார்ந்த உணவுகள் தான் சீப்பாக கிடைக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு நான் எங்கள் ஊரில் சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டு கடையில் போய் சாப்பிட்றோன்னு போனோம்னா 10 ரூபாய்க்கு ஒரு தோசை கிடைக்கும், ஒரு 3 ரூபாய்க்கு இட்லி கிடைக்கும். 3 ரூபாயோ 5 ரூபாயோ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னு வைங்களேன். இல்லை நான் வந்து வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்பாத்தி காஸ்ட்லியாக தான் இருக்கும் தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாட்டில் சப்பாத்தி சாப்பிடுவது பழக்கம் கிடையாது. அப்போது அங்கேருந்து வரக்கூடிய வட இந்திய தொழிலாளர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க அரிசி உணவுக்கு பழகிக்கிறாங்க. இப்போ முன்னாடி தான் ஆரம்பத்தில் தான் போய் கோதுமை வாங்கி அது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணுன்னே டக்குன்னு அரிசி உணவுக்கு மாறிட்டாங்க. நிறைய பேர் அரிசி வாங்கிட்டு போகிறத நான் பார்த்துருக்குறேன். அரிசி உணவுக்கு மாறுறாங்க, எளிமையாக சாப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம வட இந்தியாவுக்கு போனோம்னா வட இந்தியாவில் வட இந்திய உணவுகள் சீப்பாக கிடைக்கும். அங்கே போயிட்டு எனக்கு சாம்பார், ரசம், மோர், இப்போ காரக்குழம்பு, வத்தல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் இது ஒரு பெரிய மோசமான ஒரு புத்தி இருக்குது. நம்ம ஊர்லன்னா நான் சொல்கிறது பொதுவாகவே மனிதர்களை தான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, டி நகர். டி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலேசியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அது ஏதோ பேரே வாயிலே நுழையாதுன்னு வச்சிங்களேன், ஏதோ பென்டா சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு வரும். இப்போ அந்த அங்கே வந்து மலேசிய உணவுகள் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லியான உணவகம். அங்கே போய் பார்த்தோம்னா சில மலேசியன்காரன் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மலேசியா சிங்கப்பூர்காரன்லாம். அந்த சாப்பாடு தான் உங்கள் ஊர்லேயே கிடைக்குமேடா. இங்கே இருந்து அமெரிக்கா இப்போ பார்த்துருக்கேன், அமெரிக்காவுக்கு டூர் போனோம், அங்கே போய் சரவண பவனில் சாப்பிட்டேன் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. சரவண பவனில் சாப்பிட்றது எதுக்குடா அமெரிக்காவுக்கு போனேன், அதான் இங்கே சாப்பிட்டு போகலாமே, சரிதானே? அது அந்த ஊருக்காரனுக்கு நம்ம ஊர் சாப்பாடு அப்படின்னு சொல்லி தான் ஹோட்டல் திறக்கிறாங்க. இங்கேருந்து சிங்கப்பூர் போயிட்டு சிங்கப்பூரில் போய் கோமல விலாஸில் சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. கோமல விலாஸ் சாப்பிட்றதுக்கு சிங்கப்பூருக்கு எதுக்கு போகணும்? ஸோ எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊர் உணவுகளை சாப்பிட்டு பழகுவது தான் நல்ல ஒரு புத்திசாலித்தனமான விஷயமாவும் இருக்கும்.
எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். முதல்ல பொதுவாக எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்களோ அந்த உணவு தான் போட்டியில் இருக்கும். அதனால போட்டியின் காரணமாக விலைவாசி கம்மியாக இருக்கும், அது சீப்பாகவும் சாப்பிட முடியும். அதை விட்டுட்டு இங்கேருந்து அங்கே போயிட்டு நான் எங்கள் ஊர் சாப்பாடு தான் எனக்கு வேணும், எங்கள் ஊர் சாப்பாடு வருமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தால் எல்லாருக்குமே அவங்க ஊர் சாப்பாடு அவங்க ஊர் சாப்பாடு தான். அந்த மாதிரி சாப்பாடு வேறு எங்கேயும் சாப்பிட்ட மாதிரி தோணாது. இன்னும் சொல்ல போனால் அவங்கவுங்களுக்கு அவங்க அவங்க அம்மா சமைச்ச மாதிரி வேற எந்த சாப்பாடும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பொதுவாக வீடுகளில் பாருங்கள், என்ன கம்ப்ளைண்ட் வரும்? பெரும்பாலும் ஆண்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டு, எங்கள் அம்மா சமைச்ச மாதிரி வராது அப்படிம்பாங்க. அவங்க வீட்டில் போய் அவங்க அம்மா சமைச்சதை வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு பிடிக்காது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கும் நம்ம அம்மா சமைச்சது தான் நல்லா இருக்குன்னு தோணும். அது சின்ன வயசுலேருந்து என்ன சாப்பாடு சாப்பிட்டு பழகுறோமோ அந்த சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு தோணும், வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிம்பிள். அப்படி இருக்கும்போது இந்த சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதுன்னா ஒரு தேவையில்லாத பேச்சுகள். நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதாவது சைனா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் போனோம்னா நான்வெஜ் வந்து நமக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, நமக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாம் வந்து பெரும்பாலும் நான்வெஜ் சமைக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, அதை முதல்ல வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதன் பிறகு வேக வைப்போம். ஆனால் சைனா போன்ற நாடுகள்ல அப்படிலாம் வேக வைக்க மாட்டாங்க, நேராக தண்ணியில் போட்டு வேக வச்சுருவாங்க. அப்படியே தண்ணியை ஊற்றி அப்படியே வேக வச்சுருவாங்க. அப்படி வேக வைக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த என்ன சொல்கிறது, அந்த இறைச்சியின் ஒரு பச்சைத்தன்மையான வாசனை வந்து நமக்கு லேசாக வர்ற மாதிரி இருக்கும். அந்த வாசனை பிடிக்காம சைனாவில் போய் நான்வெஜ் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுதான் சீப்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அங்கே போய் நீங்கள் சாப்பிடணும்னா அங்கே உள்ள ஃப்ரைட் ஐட்டங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வாங்கி சாப்பிட்டு பழகிடலாம். ஆனால் அந்த ஃப்ரைட் ஐட்டங்கள் சாப்பிட்டாலும் நீண்ட நாள் அதே சாப்பிட முடியாது. பட் பொதுவாக அந்த சீதோஷ்ண நிலைக்கு, அந்த ஊரோட தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவுகள் தான் செட் ஆகும். நீங்கள் அங்கே போயிட்டு நம்ம ஊர் சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அந்த வெதருக்கே முதல்ல செட் ஆகாது. ஸோ நல்ல விஷயமாக இருக்கணும்னா என்னென்ன செய்யணும், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அந்த ஊர் சாப்பாடை சாப்பிட்டு பழகுங்க, அதுதான் சீப்பாக கிடைக்கும். நம்ம நண்பர்களே சொல்லியிருக்கிறாங்க, அமெரிக்காவில் வந்து ஒரு பர்கர் வந்து கிட்டத்தட்ட $1க்கும் கம்மியாகவே கிடைக்கும் தோழர், சாப்பிட்டா அப்படியே ஃபுல்லாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அங்கே போயிட்டு அந்த $1 சாப்பிட்டு முடிக்கிறத விட்டுவிட்டு நான் போய் சரவண பவனில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரவண பவன் சாப்பாடு அங்கே $25 இருக்கும். அப்போ நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் உணவு சாய்ஸை பேஸ் பண்ணிக்கிட்டு நான் இதைத்தான் சாப்பிடுவேன் அதை தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்போ நான் குடியிருக்கும் பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டன்காரர், அவர் இங்கிலீஷ்மேன் தான், ஒருத்தர் குடியிருக்கிறார், பேச்சுலராக தான் குடியிருக்கிறாருன்னு வச்சிங்களேன். சாயங்காலத்தில் வந்து டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்க வருவார். வந்து என்ன வாங்கிட்டு போவார்? சமோசா வாங்கிட்டு போவார். அதுலேருந்து ஒரு 4 கடை தள்ளி அவங்க ஊரில் விற்கிற மாதிரி பர்கரு இதெல்லாம் விற்கிது, அதெல்லாம் வாங்க மாட்டார். ஏன்? அது காஸ்ட்லி அங்கே. சரியா? இங்கே சமோசா வாங்கினா 7 ரூபாய் 8 ரூபா ஒரு சமோசா, ஒரு 25 ரூபா 30 ரூபா கொடுத்தா ஒரு 5-6 சமோசா கொடுத்துருவான், போய் ஸ்நாக்ஸுக்கு வந்து வாங்கிட்டு போவார். ஸோ எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கிறது தான் நல்லதே தவிர, அதை விட்டுட்டு எனக்கு அந்த சாப்பாடு கிடைக்கல இந்த சாப்பாடு கிடைக்கலன்னு குறை சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போ நான் கூட தான் வட இந்தியா போயிருக்கேன். வட இந்தியா போயிருக்கக்கூடிய நேரங்களில் நான் இந்த மாதிரி தேவையில்லாமலாம் நம்ம ஊர் சாப்பாடு எங்கே இருக்குன்னா தேடிலாம் போக மாட்டேன். அங்கே என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டு போயிடுவேன். அதில் வேறு அங்கே பார்த்தீங்கன்னா முதல் தடவை போயிருந்தப்ப தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னென்னா தால் மக்னின்னு ஒன்று கொடுத்தாங்க. என்னவோ பெருசாக இருக்க இப்போ புதுசாக இருக்க பேர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா ஒன்றும் இல்லை, உளுத்தம்பருப்பு இருக்குல்லாங்க, உளுத்தம்பருப்பை போட்டு சாம்பார் மாதிரி வச்சா அப்படி இருக்கும். அப்படி ஒரு ஐட்டம் இருக்குது. அதை சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றாங்க. நமக்கு வந்து உளுத்தம்பருப்பு வந்து செட் ஆகாது, அது ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்குமா. அது ரெண்டாவது வந்து எனக்கு இந்த குழ குழன்னு இருக்கக்கூடிய உணவுகள் எதுவுமே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒவ்வொருத்தரோட சாய்ஸ். பட் அங்கே இருக்கிற தால் ஃப்ரைன்னு ஒன்று கேட்டிங்கன்னா பருப்பு கொண்டாந்து வைப்பான். இந்த மாதிரி என்ன அங்கே கிடைக்குதோ அதை சாப்பிட்டு போகணும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் வந்து புலம்பிக்கிட்டு இதை ஒரு வைரல் பண்ணிக்கிட்டு இதை ஒரு 4 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு என்னவோ சவுத் கொரியாவே வந்து ஒரு மோசமான ஊர், அந்த ஊரில் வாழவே முடியாதுன்ற மாதிரி ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனால் உலகத்தோட ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட் அவைலபிள் எங்கன்னா சியோலில் தான் அவைலபிள். அது இப்போ ஸ்பீடு எவ்வளோ ஞாபகம் இல்லை. உலகத்திலே ஃபாஸ்டான இன்டர்நெட் அவைலபிளாக இருக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம்லாம் வளர்ந்த ஊர் வந்து south korea. அந்த south korea வந்து இப்படி இவங்க வந்து பேசும்போது இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர் உணவு வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.